திருவாரூர் நகராட்சிக்குட்பட்ட பழைய பேருந்து நிலையம் அருகே திருவாரூர் நுகர்வோர் கூட்டுறவு மொத்த விற்பனை பண்டகசாலை சார்பில் அமைக்கப்பட்ட புதிய ஆவின் பால் விற்பனையகத்தை திருவாரூர் மாவட்ட ஆட்சித்தலைவர் மோகனச்சந்திரன் மற்றும் திருவாரூர் சட்டமன்ற உறுப்பினர் பூண்டி கலைவாணன் இணைந்து ரிப்பன் வெட்டி திறந்து வைத்தனர். தொடர்ந்து குத்துவிளக்கேற்றி விற்பனைக்கு வைக்கப்பட்டிருந்த ஆவின் பால், நெய், ஆவின் பிஸ்கட் மற்றும் ஐஸ்கிரீம் பொருட்கள் உள்ளிட்ட ஆவின் தயாரிப்பு பொருட்களை பார்வையிட்டனர். தொடர்ந்து அங்கு வந்திருந்த மாவட்ட ஆட்சியர் ஆவின் நெய் வாங்கி முதல் விற்பனையை தொடங்கி வைத்தார். இந்த நிகழ்வில் கூட்டுறவு சங்கங்களின் இணைப்பதிவாளர் சித்ரா உள்ளிட்ட ஏராளமானோர் பங்கேற்றனர். அன்றாடம் நடக்கும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் அரசு நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
திரும்பிங்கம்மா.
இப்படி திரும்பிங்க.
இங்க பாருங்க, இங்க பாருங்க, கேமரா பாருங்க.
இங்க பாருங்க சார், வாங்கிக்கோங்க சார். சார் சார்
திரும்பி பொறுமையா.
இங்க பாருங்கண்ணா. காசு.